இப்பதான் கமாண்ட பார்த்தேன், நல்ல கமாண்டு. செத்த பையல கேட்காம பாருங்க, ஆயுத பூஜை எப்படி கொண்டாடுன்னு கேட்காம பாருங்க. இப்படிலாம் கமாண்டு பெரிய லூசு பயில. அப்புறம் உங்களை வாயை வச்சு சும்மையா இருக்கணும்.
நல்ல மழை. வீட்டுக்கு வந்தேன்னா சென்னைக்கு போனா அங்க மழை, வீட்டுக்கு வந்தா இங்க மழை. அப்போ பாருங்க, நல்ல குறாப்பா ஆகி நல்ல மழை அடிக்கி சூப்பரா அடிக்க பத்தீங்களா? மேகம் எப்படி இருக்கு? என் மவா இருக்கா பாத்தீங்களா? என்னது அது ஒண்ணு வச்சிடும். என் மகா நிக்கா பாத்தீங்களா? என் மகா என் வாழ்நாள்ல என்ன அப்பான்னு சொல்லவே மாட்டேங்க. சங்கடமா இருக்கு நண்பர்களே, யாராட்டும் சொல்லுங்க எனக்கு. என் மகா என்ன அப்பா சொல்ல மாட்டேங்க. என் மூத்த மகா தான் வாய் நிறைஞ்சாப்ப அப்பா அப்பான்ட்டு செல்லமா கூப்பிடுறா. உனக்கு பாரு நகை போடச்சுல எத்தனை போட குறைச்சு விடுவோம் பாரு உனக்கு நான். உனக்கு என்னவா? பாப்போம் பாப்போம். மழையோ மழை. வீடு வந்து அடுத்த வீடு கிளீன் பண்ணணும், துப்புரை பண்ணணும், துப்புரை பண்ணி இது பண்ணிட்டு இருக்கோம். ஓகே.